ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு Big Update, ஜி தமிழோடைய ஒரு நியூ சீரியலோடைய ப்ரோமோ இன்னைக்கு லான்ச் ஆக போகுது அப்படின்னு. ஸோ எப்பவுமே வந்து ஜி வந்து சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஹிண்ட் கொடுத்து ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுவாங்க. பட் இந்த முறை வந்து அந்த ப்ரோமோவே வந்து குட்டியாக அதோடைய அந்த பிடிஎஸ் மட்டும் ஷேர் பண்ணியிருக்காங்க. சாரி லுக்கில் ஹீரோயின் இருக்காங்க, ஒரு சுவாமிக்கு போயிட்டு பூஜை பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ அந்த சாரி லுக்கில் இருக்க ஹீரோயினை பார்க்கும்போது ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன் இல்லையா, மாங்க் ஸ்டுடியோஸோடைய ஒரு நியூ சீரியல் வர இருக்கு அப்படின்னு சொல்லி, அதில் ஆக்டர் ஆனந்த் அண்ட் தேஜு தான் வந்து ஹீரோ ஹீரோயினா பண்றாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த லுக்கில் இருக்க ஹீரோயினை பார்க்கும்போது தேஜு மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த சீரியலோடைய ப்ரோமோ தான் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க போல, ஈவினிங் 5 o'clock. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஜியே கொடுத்துருக்காங்க. வருகிறாள் இன்று மாலை 5 மணிக்கு அப்படின்னு சொல்லி நியூ லான்ச்னு ஹேஷ்டாகுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வருகிறாள்னு சொல்லும்போது ஒருவேளை ஹீரோயினோடைய நேம் தான் டைட்டில் நேமாக இருக்குமோ மாறி மாதிரி அப்படின்னுமே தோணுச்சு. Because இது வந்து ஒரு ஜி தெலுங்கோடைய ரொம்பவே பாப்புலரான சீரியலான ஜெகதாத்ரி அப்படின்ற சீரியலோடைய அஃபிஷியல் தமிழ் ரீமேக் தான். ஹீரோ வந்து இதில் போலீஸ் கெட்டப்ல இருப்பாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் இல்லையா? இங்கே டைட்டில் நேம் என்னவா இருக்க போகுது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஷார்ப்பாக 5 மணிக்கு அப்டேட்டோட வரேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.